ஃபர்ஸ்ட் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரன் பற்றின நியூஸ் தாங்க. ஸோ எஸ், ஆக்டர் மகேந்திரன் எல்லாத்துக்குமே தெரியும். அதிலும் கொஞ்சம் நல்லா சொல்லலாம், குட்டி வயசுல வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் ரஜினிகாந்தோட நடிச்சிருப்பாங்க. அதுவும் பர்டிகுலர் எஸ்பெஷலி குலுவால் இல்லே மட்டு வந்தல்லா அப்படிங்கிற பாட்டில் ஆரம்ப புள்ளியாவே அவங்க தான் வந்து ஸ்க்ரீனில் தெரிவாங்க. அண்ட் இப்போ ஒரு வளர்ந்து வரும் ஆர்டிஸ்டாக இருக்காங்க. நிறைய படங்கள் அவரை பார்க்க முடியுது. ரீசெண்டாக அவங்க ஃபேன் ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த குலுவாலி சாங்கோட பிக்சரை வந்து எடுத்துட்டு this bro is so lucky actor Mahendran, would love to hear about shooting experiences with தலைவர் or any special moments if you could hear please share அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அவங்க ஃபேன் என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த ஃபோட்டோ எடுத்து போட்டு ரொம்ப லக்கி ப்ரோ நீங்க, ஸோ அந்த டைம்ல உங்களோட ஷூட்டிங் எக்ஸ்பீரியன்சஸ் ஏதாவது இருந்தால் எங்க கூட மறக்காம ஷேர் பண்ணுங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு மகேந்திரன் என்ன போட்டிருக்காருன்னா, தலைவர் கூட டான்ஸ் ஆடினதை விட வேற என்ன வேணும் அப்படின்னு போட்டு ஒரு ஹார்ட் எமோஜிலாம் போட்டிருக்காங்க. நிச்சயமா இல்லையா, நிறைய பேர் தலைவர் ஒரு வாட்டி நேரில் பார்த்துட மாட்டோமான்னு சொல்லி ஏங்கிட்டு இருப்போம். அந்த வகையில ஒரு சின்ன வயசுலேயே தலைவர் கூட சேர்ந்து ஒரு குத்தாட்டம் போட்டிருக்காரு. ஸோ அது ரொம்ப ஹாப்பியாக நம்ம மகேந்திரன் அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ மறுபடியும் மகேந்திரன் உங்களை நிறைய திரைகளில் பார்க்கணும், அவங்க ரொம்ப ஆசைப்படுறோம். ஸோ சீக்கிரமா நிறைய படங்கள் நடிங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நெக்ஸ்ட் நியூஸ்க்கு போயிடலாம். ஸோ நெக்ஸ்ட் நியூஸ் யாரை பத்தினு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம thalapathy vijay அவர்கள் பற்றி தாங்க. ஸோ thalapathy vijay வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு ஒரு பயங்கரமான ஃபேவரட்டான ஆர்டிஸ்ட் அண்ட் எல்லாத்தையுமே தெரியும். அவங்க அப்பா ஃபீல்டில் இருந்தாலுமே சொந்த உழைப்புல ஃபீல்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தளபதிங்கிற ரேஞ்சில் இருக்காரு. அண்ட் நாளுக்கு நாள் அவரோட ஃபேன்ஸ் பேஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்கு. அண்ட் பல சர்ச்சைகள் வந்தாலும் அந்த சர்ச்சைகள் எல்லாமே ரொம்ப பாசிட்டிவாகவும் ப்ரொமோஷனாகவும் தான் அவருக்கு மாறுது. அந்த வகையில் இப்போ மாஸ்டர் திரைப்படம் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் அவர் நடிச்சிருக்காரு. நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேது கூட ஃபர்ஸ்ட் டைம் காம்பினேஷன்ல அந்த படம் ஒரு பெரிய ஸ்டார் காஸ்டிங்கான திரைப்படம் எல்லாத்துக்குமே தெரியும். Because அதில் மாளவிகா மோகன், ஆண்ட்ரியா, விஜய் சேதுபதி, சாந்தனுன்னு சொல்லிட்டு ஏராளமான பட்டாளமே நம்ம தளபதியோட இணைஞ்சிருக்கு. அண்ட் அந்த படத்துக்காக எல்லாருமே ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்காங்க. அண்ட் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐடி ரைடு அது இதுன்னு சொல்லிட்டு ஏராளமான சர்ச்சைகள் கடந்து இப்போதான் அவர் கொஞ்சம் சைலண்டா இருக்காரு. அண்ட் நிறைய தெரியும் அவங்க ஷூட்டிங்காக நிறைய வெளிநாடுகள்லாம் போயிட்டு வந்திருக்காரு. ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா thalapathy vijay வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை நகராட்சி அதிகாரிகள் வந்து சோதனை பண்ணிட்டு இருக்காங்களாம். ஸோ ஒருவேளை ஏதாவது ப்ராப்ளம் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு சோதனை எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஹோப்ஃபுல்லி தளபதிக்கு ஒண்ணுமே இருக்காது. இருந்தாலும் வந்து அவங்க கடமைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் செக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே செக் பண்ணி முடிச்சு கண்டிப்பாக ஒரு சூப்பரான ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். Because நிறைய ஆர்டிஸ்ட் வந்து அவங்களோட ஒர்க்காக நிறைய டிராவல் பண்றாங்க. ஸோ அந்த மாதிரி டைம்ல அவங்க ஹெல்த்துக்காகவும் கண்டிப்பாக வந்து செக்கிங் வந்து நிச்சயமா அவசியம் இல்லை. ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா செக்கிங்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு பாசிட்டிவான ரிப்ளைக்காக நாங்களாம் காத்துட்டு இருக்கோம். அண்ட் உங்க படத்துக்காக இன்னும் ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருக்கோம். ஸோ எல்லாத்துக்குமே தெரியும் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 14 ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு அவளை காத்துட்டு தான். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கனால கண்டிப்பாக ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ எல்லாரும் May 1 நம்ம தலையோட பர்த்டே அன்னைக்கு தளபதி ஸ்பெஷலாக வந்து இந்த மாஸ்டர் திரைப்படம் ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் பொறுத்திருந்து பார்க்கலாம் எப்போ படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் திரைப்படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா தளபதி யார் கூட படம் பண்ணால் சூப்பராக இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? அண்ட் நீங்க எவ்வளவு தூரம் ஆவலா காத்துட்டு இருக்கீங்க திரைப்படங்களுக்காக அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. Because இப்போதான் ரீசெண்ட் ஆடியோ லான்ச்ல முடிஞ்சுது. ஸோ நாங்க ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்கோம். அட்லீஸ்ட் ட்ரெய்லராச்சும் விடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Until then, my friends, Swathi Krishnan.